புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் கழிவறை சென்றபோது விஷவாயு தாக்கியதில் 15 வயது பள்ளி மாணவி, மூதாட்டி உள்பட 3 பெண்கள் பலியானார்கள். மேலும் ஒரு சிறுமி உள்பட 2 பேருக்கு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடக்கிறது. தமிழகத்தில் மின்கட்டணம் உயர்த்தப்படுவதாக பரவும் தகவல் வதந்தியே என தமிழக அரசின் உண்மை கண்டறியும் குழு விளக்கம் அளித்துள்ளது. 2022 ஜூலையில் வெளியான செய்தி தற்போது பகிரப்பட்டு வருகிறது. மின்கட்டணத்தை உயர்த்துவது குறித்து தமிழக அரசு எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. திருச்சி ஏர்போர்ட்டில் 1112 கோடியில் கட்டப்பட்ட புதிய முனையம் பயன்பாட்டுக்கு வந்தது. சென்னை திருச்சி இண்டிகோ விமானம் முதலாவதாக புதிய முனையத்துக்கு வந்தது. அதற்கு தண்ணீரை பீச்சி அடித்து வாட்டர் சல்யூட் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. புதிய முனையத்தில் 60 வருகை கவுண்டர்களும் 44 புறப்பாடு கவுண்டர்களும் உள்ளன. ஒரு நாளில் குறைந்தபட்சம் 240 விமானங்களை கையாளும் திறன் கொண்டது. ஒரே நேரத்தில் 3500க்கும் மேற்பட்ட பயணிகள் கையாளலாம். பவர்ஃபுல் பதவியை பெறுவதற்கு கூட்டணி கட்சிகள் காய் நகர்த்துகின்றன. ஆனால் பதவியை விட்டுத்தர முடியாது என்பதில் பாரதிய ஜனதா உறுதியாக நிற்கிறது. அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கிடைக்காததால் கோவை மாவட்ட மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். மத்தியில் பாரதிய ஜனதா ஆட்சி உள்ளதால் அவர் கோவைக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பார் என மக்கள் நம்பிக்கையுடன் உள்ளனர். தர்மபுரியில் சௌமியா தோல்விக்கு திருமாவளவன் தான் காரணம். தனி தொகுதி ஓட்டுகள் திமுகவுக்கு போனதாக பாமக தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வேட்பாளர்கள் தேர்வில் அரசியல் கட்சியினர் களம் இறங்கியுள்ளனர். இதில் திமுகவினரிடையே போட்டா போட்டி ஏற்பட்டுள்ளது. கௌதம் சிகாமணி சீட் கேட்டு தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். சென்னை மதுரவாயில் காரம்பாக்கம் பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அமைச்சர் கருணாநிதியின் நினைவுகளை பகிர்ந்தபோது கண்ணீர் சிந்தினார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பின் நாம் தமிழர் கட்சி களம் காணும் முதல் தேர்தல் இதுவாகும். நெல் விளைச்சல் பாதிப்பால் தமிழகத்தில் அரிசி விலை கிலோ 80 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆலை உரிமையாளர்கள் கேட்டுள்ளனர். வங்கக்கடலில் சூறாவளி ராட்சத அலைகள் எழுவதால் ஜூன் 14 வரை ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல மீன்துறை தடை விதித்துள்ளது. இதனால் ராமேஸ்வரம் பகுதியில் 2000 நாட்டுப் படகுகள், விசைப்படகுகளை மீனவர்கள் கடற்கரையில் நிறுத்தினர். வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்திய தமிழர் முன்னேற்றப்படை தலைவர் வீரலட்சுமி மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது.
கர்நாடகம், ஆந்திராவுக்கு பருவமழை இடம்பெயர்ந்ததால் தமிழகத்திற்கு 14ஆம் தேதி வரை வெயில் இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேலம் மாவட்டம் நரசிங்கபுரத்தை சேர்ந்தவர் வேலுசாமி, ஓய்வு பெற்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர். இவருக்கு 2022ஆம் ஆண்டு முன்னாள் பாரதிய ஜனதா நகர தலைவரான குமார் என்பவர் ரூபாய் 3 லட்சத்துக்கு காசோலை வழங்கினார். அந்த காசோலை பணமில்லாமல் திரும்பியதால் வேலுசாமி ஆத்தூர் விரைவு கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஞானசம்பந்தம் குமாருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனையும் வேலுசாமிக்கு 2 மாதத்துக்குள் ரூபாய் 6 லட்சம் வழங்கவும் உத்தரவிட்டார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி செல்லும் கோத்தகிரி சாலையில் 2 காட்டு யானைகள் உலா வந்தன. யானைகளை இளைஞர்கள் சிலர் வீடியோ எடுத்தனர். அந்த வழியாக காரில் வந்த போலீஸ் எஸ்ஐ அவர்களை அங்கிருந்து செல்லுமாறு கூறினார். அவர்களை நோக்கி யானை ஓடி வந்தது. இளைஞர்களும் போலீஸ் எஸ்ஐயும் அங்கிருந்து தப்பி ஓடினர். எஸ்ஐயின் காரை யானைகள் சேதப்படுத்தியது. செங்கல்பட்டு மாவட்டம் சோத்துப்பாக்கம் ரயில்வே கேட்டில் லாரி ஒன்று மாட்டிக்கொண்டதால் 1 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பொன்னேரி பகுதியில் இரவு நேரத்தில் தொடர்ந்து மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் பொதுமக்கள் சாலையில் படுத்துறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பருத்தி ஏலம் நடந்தது. விவசாயிகள் மொத்தம் 841 மூட்டைகளில் 269.21 குவிண்டால் பருத்தியை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். இவை மொத்தம் 20 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனது. சேலம் மாவட்டம் வீரகனூர் மகாசக்தி மாரியம்மன் கோயிலில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு தேர் திருவிழா நடந்தது. அலங்கரிக்கப்பட்ட சுவாமி தேர் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா வந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மலாவி நாட்டின் துணை அதிபராக இருந்தவர் சவுலோஸ் கிளாஸ் சிலிமா, வயது 51. இவர் உள்பட 9 பேர் பயணம் செய்த விமானம் மாயமானது. பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான போர் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் ரேடார் தொடர்பை இழந்ததாகவும் மாயமான விமானத்தை தேடும் பணி முழுவீச்சில் நடப்பதாகவும் மலாவி அதிபர் மாளிகை தெரிவித்துள்ளது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட்டின் 21வது லீக் ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா வங்கதேசம் அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 113 ரன்கள் எடுத்தது. எளிதான இலக்குடன் களமிறங்கிய வங்கதேச அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 109 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் 4 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அணி த்ரில் வெற்றி பெற்றது.